Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாபிக். நம்ம எல்லாருக்குமே தெரியும், முருகப்பெருமானுக்கு சிறப்பை பாடக்கூடிய kandasasti_kavasam வந்து நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம். ஸோ அந்த kandasasti_kavasam வந்து எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம டாபிக் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லேட் பண்ணாமல் வாங்க நம்ம டைரெக்டாக டாபிக்குள்ளே போயிடலாம். தமிழ் கடவுள் முருகப்பெருமானை சிறப்பிக்கக்கூடிய பாடல்கள் நிறைய இருக்குது. அதில் வந்து நம்ம எல்லாத்துக்குமே வந்து மைண்டுக்கு வர்றது, எல்லோரும் அடிக்கடி கேட்கக்கூடிய பாட்டு பார்த்திங்கன்னா kandasasti_kavasam. அது போக டெய்லி வந்து பாராயணம் செய்யக்கூடிய ஒரு பாடலில் வந்து kandasasti_kavasam வந்து பெரும்பாலானோர் வந்து பாராயணம் பண்ணுறாங்க. ஸோ அப்படிப்பட்ட கந்தசஷ்டி கவசத்தை நமக்கு கொடுத்தவர் யார் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த கந்தசஷ்டி கவசத்தை எழுதினது யாருன்னா பாலதேவராய சுவாமிகள் தான் கந்தசஷ்டி கவசத்தை வந்து எழுதியிருக்காரு. இவர் வந்து ஒரு மிகச்சிறந்த முருகர் பக்தர், சரிங்களா? கந்தசஷ்டி கவசத்தில் இருக்கக்கூடிய நிறைய சொற்கள் வந்து வடமொழியில் இருந்து பார்த்திங்கன்னா எடுத்து எழுதியிருக்காங்க. இந்த kandasasti_kavasam எழுதி கிட்டத்தட்ட சுமாராக எத்தனை ஆண்டுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி கணிச்சு பார்த்தீங்க அப்படின்னா கணிச்சிருக்காங்க. கந்தசஷ்டி கவச பாடலுக்கு வந்து வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 250 ஆண்டுகள் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கணிச்சிருக்காங்க. அதுக்கடுத்தது இப்போ வந்து kandasasti_kavasam வந்து எப்படி உருவாச்சு அப்படிங்கிற கதையை நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பாலதேவராய சுவாமிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் வந்து அவருக்கு கடும் வயிற்று வலியால் வந்து பார்த்திங்கன்னா அவர் அவதிப்பட்டிருக்காரு. அப்போ வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கலான்னு சொல்லிட்டு அவர் எத்தனையோ ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்திருக்காரு. ஆனால் எந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துமே பார்த்திங்கன்னா அவருக்கு வயிறு வலி வந்து சரியாகவே இல்லையாமா. அதனால் இந்த வலியை தாங்க முடியாமல் வாழ்க்கையை வெறுத்து போய், சரி நம்ம கடலில் விழுந்து தற்கொலை செஞ்சுக்கலாம், இந்த வலியை தாங்கிறதுக்கு நம்ம வந்து செத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக முடிவு பண்ணி திருச்செந்தூருக்கு வந்திருக்காரு. அன்னைக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு ட்விஸ்ட் அவருக்கு. திருச்செந்தூர் வந்தவருக்கு பார்த்திங்கன்னா அன்னைக்குன்னு பார்த்து முருகப்பெருமானுக்கு திருச்செந்தூரில் கந்தசஷ்டி விழா வந்து நடந்துகிட்ருக்கு. இவர் ஏற்கனவே சொல்ல வேண்டாம், பாலதேவராய சுவாமிகள் வந்து முருகரோட தீவிர பக்தர் அப்படிங்கிறனால அவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த திருவிழா காட்சிகள்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் வந்து மனசு வந்து மாறுறாரு. சரி, திருவிழா முடிஞ்சதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா தற்கொலை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிவெடுக்கிறாரு. அதுக்கப்புறம் முருகப்பெருமானை வேண்டி அவர் வந்து சஷ்டி விரதமும் வந்து இருக்கிறாரு. சஷ்டி விரதம் இருக்கிறதுக்கு முதல் நாள் வந்து என்ன பண்ணுறாருன்னா திருச்செந்தூர் கடலில் போய் நீராடிட்டு முருகனை வழிபட்டதுக்கு அப்புறமா கோயிலோட மண்டபத்தில் கண்களை மூடி முருகப்பெருமான் நினச்சி ஆழ்ந்த தியானத்தில் வந்து உட்கார்றாரு. இவரோட தியானத்தை கண்டு மெய் சிலிர்த்து போன முருகப்பெருமான் வந்து அவருக்கு காட்சி தராரு. காட்சி தந்தது மட்டும் இல்லாமல் பாருங்கள், எனக்காக வந்து சஷ்டி கவசம் வந்து நீ தான் பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு சஷ்டி கவசம் பாடுவதற்கு உண்டான திறமையும் பார்த்தீங்கன்னா அவருக்கு கொடுத்துட்டு மறைஞ்சு போகிறாரு. அதுக்கப்புறமா திறமை கொடுத்த அடுத்த நிமிஷமே பார்த்தீங்கன்னா பாலதேவராய சுவாமிகளுக்கு முருகப்பெருமானை நினச்சி பக்தி வந்து வெள்ளமாக வந்து மனசில் பெருக்கெடுத்து ஓடுது. அதுக்கப்புறமா தான் அவர் ஒரு வரியை வந்து எழுத ஆரம்பிக்கிறாரு. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஸ்டருக்குதவும் செங்கதிர் வேலோன் அப்படின்னு சொல்லி துவங்கக்கூடிய திருச்செந்தூரோட திருத்தலத்திற்கு உண்டான சஷ்டி கவசத்தை வந்து முதன் முதலாக வந்து அவர் எழுதி முடிக்கிறாரு.
kandasasti_kavasam அப்படிங்கிறது ஒன்று மட்டும் கிடையாது. முருகப்பெருமானோட அந்த அறுபடை வீடுகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 6 அறுபடை வீடுகளுக்குமே அவர் ஒவ்வொரு kandasasti_kavasam வந்து எழுதியிருக்காரு. அப்போ மொத்தம் kandasasti_kavasam வந்து 6 இருக்குது. இப்போ பழனின்னு போட்டிங்கன்னா பழனி கந்தசஷ்டி கவசம்னா அதுக்கு தனியாக ஒரு எழுதியிருக்காரு. திருத்தணின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா திருத்தணிக்கு வந்து kandasasti_kavasam தனியாக இருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சஷ்டி கவசத்தை அவர் எங்கே எழுதுறாருன்னா இரண்டாம் படை வீடான திருச்செந்தூரில் உட்காந்து எழுதுறாரு. ஸோ kandasasti_kavasam முதல் முதல்ல எழுதப்பட்ட படை வீடுனா திருச்செந்தூரோட இரண்டாம் படை வீடுக்கு தான் எழுத ஸ்டார்ட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் ரிமைனிங் இருக்கிற அந்த 5 நாளில் வந்து முருகப்பெருமானோட மற்ற அந்த படை வீடுகள் இருக்குல்ல, அந்த 5 படை வீடுகளுக்கும் பார்த்திங்கன்னா அவர் கந்தசஷ்டி கவசத்தை எழுதி முடிக்கிறாரு. இப்படி தான் 6 சஷ்டி கவசங்களையும் பார்த்திங்கன்னா பாலதேவராய சுவாமிகள் வந்து எழுதி முடிக்கிறாரு. எழுதி முடிக்கும்போது அந்த 6வது நாள் எழுதி முடிக்கிறாரு பார்த்தீங்களா. முடித்ததுக்கப்புறமா அவரை வாட்டி வதைச்சிட்டு இருந்த அந்த வயிற்று வலி வந்து முற்றிலும் வந்து காணாமல் போயிருச்சாமா. எப்படி அந்த வயிறு வலி போனதுன்னே அவருக்கு தெரியல. வயிறு வலி இருக்கிறது கூட தெரியாமல் அவர் முருகப்பெருமானை நினச்சி அறுபடை வீடுகளுக்கும் 6 கந்தசஷ்டி கவசத்தை எழுதி முடித்து 6வது நாள் பார்த்தீங்கன்னா அவருக்கு வயிறு வலி வந்து சுத்தமாக இல்லாமல் போயிடுச்சு. அப்புறம் தான் அவர் வந்து அவருக்கு வந்து உணர்றாரு, நமக்கு இந்த வயிற்று வலியை கொடுத்து நம்ம வந்து இறந்து போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி திருச்செந்தூருக்கு வர வச்சு நம்மக்கிட்ட இருக்க திறமையை வந்து வெளியே கொண்டு வந்து நம்மளையே வந்து சஷ்டி கவசத்தை எழுதுறதுக்காக தான் முருகப்பெருமான் வந்து நம்மளை இப்படி திருவிளையாடல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத அவர் உணர்றாரு. உணர்ந்துட்டு மெய் சிலிர்த்து போய் முருகப்பெருமான் நினச்சி மறுபடியும் மனசார தொழுது, அதாவது மனசுனா அவர் kandasasti_kavasam எழுதி முடிக்கிற பார்த்தீங்கன்னா, எழுதி முடிச்சோடனே அவருக்குன்னு தெரியாமல் முருகப்பெருமான் மேலே அவருக்கு நார்மலாகவே அவர் முருகப்பெருமான் மேலே தீவிர பக்தர். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி என்னோடய திறமை கொண்டு வரதுக்காக தான் நீங்கள் இப்படி ஒரு திருவிளையாடல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமான் நினச்சி நினச்சி அப்படியே மனசளவில் தொழுது தொழுது சந்தோஷப்படுறாரு. இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா kandasasti_kavasam வந்து உருவாகிருக்கு. இதை இப்போ kandasasti_kavasam வந்து படிக்கிறனால நமக்கு என்ன பெனிஃபிட் நான் சொல்கிறேன். யார் ஒருத்தவங்க கந்தசஷ்டி கவசத்தை டெய்லி பாராயணம் செஞ்சுட்டு வராங்களோ அவங்களுக்கு எந்த ஒரு நோய்களுமே அண்டாது. நோய் எதுவும் அண்டாது அப்படிங்கிறதுக்கான ஒரு கதை தான் வந்து பார்த்திங்கன்னா பாலதேவராய சுவாமிகளுக்கு ஏற்பட்ட வயிற்று வலி. அந்த வயிற்று வலி மூலமாக அவர் வந்துட்டு kandasasti_kavasam எழுதணும்னு இருந்திருக்கு. ஸோ அந்த kandasasti_kavasam எழுதுறதுனால அவருக்கு வயிற்று வலி போயிடுச்சு பார்த்தீங்களா. அதனால் நம்மளும் டெய்லி kandasasti_kavasam படிச்சுட்டே வந்தாங்க அப்படின்னா நமக்கு எந்த நோயும் அண்டாது. அதுவும் இல்லாமல் மனசு நொந்து போய் வாழ்க்கையே வெறுத்து போய் சாகலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறார். அந்த மாதிரி மனமே நமக்கு நொந்து போய் நமக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம் அப்படிங்கிற சூழ்நிலை வந்தாலும் நம்ம மனசு வந்து வாடவே வாடாது. kandasasti_kavasam படிக்கும்போது நமக்கு ஒரு தன்னம்பிக்கை வரும். ஸோ நோய்கள் அண்டாது, தன்னம்பிக்கை பிறக்கும், மனசு வந்து வாடாது. அது போக 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்கிற அந்த 16 செல்வங்களும் பார்த்திங்கன்னா இந்த kandasasti_kavasam படிக்கிறதுனால நமக்கு கிடைக்கும். அது போக நவ கிரகங்களில் எந்த ப்ராப்ளம் வந்தாலுமே அதெல்லாம் மகிழ்ந்து நமக்கு வந்து நன்மை வந்து அளிச்சிடும் அப்படின்னு இருக்குது. அதுக்கப்புறம் குழந்தை பாக்கியம், இப்போ இருக்க ஜென்ரேஷனில் நிறைய பேருக்கு ப்ரெக்னென்சி வந்து கன்ஃபார்ம் ஆக மாட்டேங்குது, ப்ரெக்னென்ட் தள்ளி போகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கவலைப்படுறாங்க. அப்படி எல்லாருமே வந்து murugan ஐ நம்பி கந்தசஷ்டி கவசத்தை படிச்சுட்டே வாங்க, கண்டிப்பாக எல்லாருக்கும் குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி பல பலன்கள் வந்து கந்தசஷ்டி கவசங்கிற ஒரு பாடல் படிக்கிறனால இருக்குது. இதை இந்த kandasasti_kavasam நான் சொல்கிறங்கிறதுக்காக இல்லை, நீங்கள் கந்தசஷ்டி கவசத்தில் இருக்க ஒவ்வொரு வரியையும் நீங்கள் பொறுமையாக படிச்சிங்கனாலே உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளுக்குமே உண்டான பலன்கள் வந்து அந்த கந்தசஷ்டி கவசத்திலே கொடுத்துருப்பாங்க. இப்போ நமக்கு ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன், kandasasti_kavasam படிக்கிறதுனால நம்மளோட உடல் பாகங்களை என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு நான் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். அதை வந்து நான் மறுபடியும் ரிமைண்ட் பண்ணுறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ நோய்கள்னு வச்சுக்கோங்களேன், இப்போ கண்ணிரண்டும் கதிர்வேல் காக்கன்னு இருக்கும், விதிசெவி இரண்டும் வேலவர் காக்க, நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க, பேசிய வாய்த்தனை பெருவேல் காக்க, என் இளங்கழுத்தை இனியவேல் காக்க அப்படின்னு நீங்கள் ஒவ்வொரு பாகத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வேல் வந்து காத்தருளும் அப்படின்னு சொல்லிட்டு மீனிங் வந்து சஷ்டி கவசத்தில் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா இந்த நவகிரகங்களும் நன்மை அளித்திடும் அப்படிங்கிற லைனும் இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி நிறைய லைன் இருக்குது. ஸோ நீங்கள் கந்தசஷ்டி கவசத்தை மறக்காமல் டெய்லியும் பாராயணம் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் வந்து இன்ட்ரெஸ்டிங்காகவும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எப்பயும் போல் நான் சொல்கிறதா நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் kandasasti_kavasam எப்படி உருவாச்சு அப்படிங்கிற கதையை வந்து உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், எல்லோரும் தெரிஞ்சுக்கட்டும். மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷனோட நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் என்னோடய வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்குமே மிக்க மிக்க நன்றி. என்னோடய சேனலில் இருக்க எல்லா வீடியோவும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ப்ளேலிஸ்ட்டில் எல்லா வீடியோஸுமே எல்லா ஷார்ட்ஸுமே வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ ப்ளேலிஸ்ட்டையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரெஃபர் பண்ணி பாருங்கள் friends. Bye bye, thank you all.